என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, உங்கள் யாவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதக்காரன் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது இவ்வாறாக புலம்பிக் கொண்டிருந்தார். ஓ கர்த்தாவே, என்னுடைய ஜெபத்தை கேட்பீராக, என்னுடைய விண்ணப்பத்தை கேட்பீராக, உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதிரும் என்று சொல்லி புலம்பினார். காரணம், என் பகைஞர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், இவன் ஆண்டவன் இவனை கைவிட்டு விட்டார், இவன் கர்த்தர் இவனை கைவிட்டு விட்டார், ஆதலால் தான் இவன் இன்றைக்கு நமக்கு அடிமையானான், இவன் கடவுள் நம்மிடத்தில் விற்று போட்டு விட்டார் என்று கெம்பீரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே, என்னை நினைவு கூறும் என்று சங்கீதக்காரன் அழுதது போல நீங்களும் இப்பொழுது அழுது கொண்டுதான் இருக்கிறீர்களா? ஆண்டவரே, என்னை கைவிட்டு விட்டீரோ? என்னுடைய பகைஞர்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பி என்னையும் என் குடும்பத்தார்கள் அனைவரையும் அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே. நாங்கள் வசிக்கும் பகுதிகளிலே, எங்கள் தெருக்களிலே, நாங்கள் குடியிருக்கும் பகுதிகளிலே எங்களை எல்லா இடங்களிலும் அவமானப்படுத்தி அவமான சின்னமாய் மாற்றிவிட்டார்களே. எங்களுடைய தலை நிமிர்ந்து நாங்கள் கடந்து செல்ல முடியவில்லை. எங்கும் வெட்கமும் வேதனையும் அவமானமும் நிந்தையுமாய் இருக்கிறது என்று கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? நான் செய்த தவறை உணர்ந்து விட்டேன் என்று கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுது உங்களுடைய தவறை உணர்ந்தீர்களோ தேவன் அன்றைக்கே எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார். உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பகைஞர்களை தேவன் நிச்சயம் நியாயம் விசாரிப்பார். இன்றைக்கு துன்மார்க்கர்கள் உங்களுக்கு விரோதமாக பேசலாம். இவன் கர்த்தர் இவனை மறந்து விட்டார், ஆதலால் தான் இவன் என்ன செய்தாலும் இவனுக்கு வாய்க்காமல் போகிறது, நமக்கு எல்லாம் நன்மையாய் வந்து விடுகிறது, இவனுடையதும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி துன்மார்க்கர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் முடிவு அவர்களுக்கு மரண வேதனையாய் நான் அனுப்புவேன். காரணம், நீ என்னை நம்பியிருக்கிறபடியினால். எல்லாரும் உன்னை கைவிட்டு விடலாம். ஏன், நீ உன்னை பெற்றெடுத்த தகப்பனும் தாயும் கூட உன்னை கைவிட்டு விடலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் கண்ணீரை எப்பொழுதும் என்னுடைய துருத்தியிலே வைத்திருக்கிறேன். நீ எதற்காக கண்ணீர் வடித்திருக்கிறாய், ஏன் வேதனை அடைந்தாய் என்று சொல்லி எல்லாம் அறிந்தவனாய் நான் இருக்கிறேன். உனக்காக நான் பரிந்து பேசுவேன். எந்த இடத்திலே வெட்கப்பட்டு, எந்த இடத்திலே அவமானம் அடைந்தாயோ, எந்த இடத்திலே உனக்கு இரக்கம் இல்லாமல் போனதோ, அதே இடத்திலே நான் உன்னை உயர்த்தப் போகிறேன், நான் உனக்கு இரக்கம் காட்டப் போகிறேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது. கர்த்தாவே, எதுவரைக்கும் நீர் இறங்காதிருப்பீர் என்று சங்கீதக்காரன் சங்கீதம் 6:3 சொல்லுகிறார். அதே போலதான் இன்றைக்கு உங்களுடைய ஆத்துமா மிகப்பெரிய வியாகுலத்திலே இருக்கலாம், மிகப்பெரிய வேதனையிலே இருக்கலாம். நீங்கள் நம்பியிருந்த காரியங்களை எல்லாம் மோசம் போயிருக்கலாம். நம்பினவர்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு விரோதமான இடரல்களை உண்டு பண்ணியிருக்கலாம். இவன் அல்லது இவள் ஆகாதவன் ஆகாதவள் என்று உதறி தள்ளி இருக்கலாம். ஆனால் என் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்கு முன்பாகவே நான் உன்னை மேன்மைப்படுத்தப் போகிறேன் என்று சொல்லி.
எதற்காக நீ காத்து கொண்டு இருக்கிறாயோ அவைகள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். எது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை தடையை உண்டு பண்ணினதோ அதை எல்லாம் நான் நிர்மூலமாக்கப் போகிறேன். உனக்கென்று ஒரு சுகமான வழியை, ஒரு சுகமான வாழ்வை, ஒரு சந்தோஷம் நிறைந்த வாழ்வை நான் உனக்கு தரப்போகிறேன். நான் கர்த்தர் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு கொடுக்கிறார். God bless you.